நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பொலிட்டிக்கல் சேனலின் அண்மை செய்தி. இருபத்தெட்டு அமாவாசைகள் மட்டுமே திமுக ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி விளாசல். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அராச ஆட்சி, விடிய ஆட்சி இன்னும் இருபத்தெட்டு அமாவாசைகள் மட்டுமே இருக்கும். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும். சர்வாதிகார ஆட்சி முடிவுக்கு வரும். விடிய ஆட்சி வீட்டுக்கு போகும் என்கிற நிலையை தமிழக மக்கள் உருவாக்குவாங்க. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை அதிமுக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய மக்கள் ரெடியாக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி காட்டுச்சாட்டமான பேச்சு. இன்னும் இருபத்தெட்டு மாதங்கள் மட்டுமே தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருக்கும். சர்வாதிகார ஆட்சிக்கு ஒரு முடிவு வந்துடும். மக்கள் இருபத்தெட்டு அமாவாசை கழித்து சந்தோஷமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விடிய ஆட்சி இருபத்தெட்டு அமாவாசைகள் மட்டுமே தமிழ்நாட்டில் இருக்கும். சரிவார சர்வாதிகார போக்கு என்றைக்கும் நீடித்ததில்லை. அதிகாரம் நிரந்தரமாக இருந்ததில்லை. அதனால் தமிழ்நாட்டில் இன்னும் இருபத்தி எட்டு அமாவாசைகள் மட்டுமே திமுக ஆட்சி, இந்த விடிய ஆட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி ஆளும். இருபத்தெட்டு அமாவாசைகள் கழித்து அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி மலரும். இது உறுதி. மக்கள் அனைவரும் அதிமுக பக்கம். நன்றி, வணக்கம்.